இன்றைய பதிவில் போகர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: வாங்கியே நந்திதனில் சிங்கென்று கும்பி வலத்தோடில் சிங்கென்று உள்ளே வாங்கி தாங்கியே வங்கென்று இருத்தி கும்பி தலமான தெளிவாகும் வெளியால் காணும் ஓங்கியே மாணிக்க ஒளிபோல் தோன்றும் உத்தமனே மூலத்தின் உண்மை காணும் தேங்கியே வல்லமையான் சக்தி தானும் சிறந்திருந்தால் பச்சை நிறமாகுந்தானே அப்படின்னு பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம் விளக்கம் சுவாசித்து நந்தி காணும் முறையில் வலது மற்றும் இடது நாசி வழியாக சுவாசிக்கும் போது இரு நாசிகள் வழியாகவும் சமமாக சுவாசிக்க பழகினால் நம் தீயானது மாணிக்கத்தின் ஒளி போல் தோன்றும். அண்டம் அனைத்தும் தன்னுள் காணலாம். அண்ட சக்திகள் அனைத்தும் சேர்ந்து காணும்போது பச்சை நிற ஒளி போல் மாற்றத்துடன் தோன்றும். இதுதான் பாடலின் விளக்கம். நாளைய பதிவில் வேற ஒரு பாடலையும் அதற்கான விளக்க விளக்கத்தையும் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.